கல்யாண வீடுகளில் வைக்கிற காசி ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூசணிக்காவோட அளவு பார்த்துக்கோங்க. நடுவில் இருக்க விதைகள் கொஞ்சோண்டு போர்ஷனை வந்து கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூசணிக்காவை நல்லா வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதோட தோல்கள் எல்லாம் நம்ம வந்து எடுத்துடுறோம். எடுத்துட்டு நம்ம வந்து இதை வந்து சீச்சுக்க போகிறோம். ஒரு சின்ன துருவி வச்சு, அதாவது சின்ன கண் துருவியில் வந்து இதை வந்து துருவுங்க. ரொம்ப பெருசாக திருவி எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ண எல்லா பூசணிக்காவையும் நல்லா வந்து திருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம துருவி எடுத்த பூசணிக்காவை நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நான் நல்லா பிழிஞ்சிட்டேன். அந்த பிழிஞ்ச ஜூஸை வந்து நாங்கள் வந்து தனியாக மோர் அடிச்சிட்டோம். அதாவது அந்த ஜூஸு, மோர், அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு அடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட ரெசிபியை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் அடுத்த வீடியோவில். இப்போ வந்து இந்த ஜூஸஸ் ஃபுல்லாக எடுத்த அந்த பூசணிக்காவை வந்து நாங்கள் அளக்குறோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் வருது அந்த பூசணிக்காய். அது தனியாக ஒரு சைடு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் கிட்ட நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பையும் உலர்ந்த திராட்சையும் நம்ம வந்து நல்லா வறுத்து விட போகிறோம். இப்போ முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். அது லைட்டாக ஃப்ரை ஆன உடனேயும் அப்படியே வந்து உலர் திராட்சையும் போட்டுருங்க. இப்போ ரெண்டையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் தான் வந்து நம்ம வந்து அல்வா கிண்ட போகிறோம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு, எடுத்து வச்சாச்சு. இப்போ கரெக்டாக வந்து ஒரு கப் இருக்குது வெள்ளை பூசணிக்காய். சாரெல்லாம் இருத்தியாச்சு. இப்போ அதை வந்து இந்த நெய்யிலேயே வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி விடணும். நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. நெய்யில் வந்து இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். அந்த பச்சை வாடை வந்து போயிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நான் வந்து கரெக்டாக இந்த காயை வந்து பச்சை வாடை போக வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு கா கப் அளவுள்ள தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கொஞ்சம் இதை வேக வேக விட்டுருங்க. பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து ஜீனி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து முக்கால் கப் வந்து கரெக்டாக இருக்கும். முக்கால் கப் அளவுள்ள ஜீனி போட்டுக்கோங்க. நல்லாவே தித்திப்பாக இருந்தது. இப்போ வந்து ஜீனியும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கலருக்கு வந்து சாஃப்ரான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து கலருக்கு வந்து அந்த சாஃப்ரானை வந்து தண்ணியில் மொதையே ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா தான் நம்மளுக்கு வந்து அதோட கலர் வந்து இறங்கும். இப்போ அதையும் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விடுங்க. ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் இதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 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 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க இந்த இடத்துல. ஊற்றிட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அல்வா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம காசி அல்வா ரெடி.
இப்போ வந்து இது வந்து நம்ம அடித்து வச்ச மோர். இதோட வீடியோ வந்து நெக்ஸ்ட் இதில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you.